நீங்கள் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் என்ற வகையில் இந்த மாவீரர் வாரம் தொடர்பில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
மாவீரர் தினமானது இந்த மாதம் 27ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கிற தருணத்தில் வந்து தேசிய மக்கள் சக்தி என்ற அடிப்படையில் வந்து சகல மாவீரர்களுடைய நினைவு தூவிகளில் அவர்களுடைய தந்தையார்கள், அவர்களுடைய உறவினர்கள் சுதந்திரமாக போய் அவர்களுடைய மாவீர தினத்தை கொண்டாடுவதற்கான வசதி வாய்ப்புகளை வந்து அரசாங்கம் என்ற ரீதியில் வந்து இன்றைக்கு அரசாங்கம் எல்லாருக்கும் அந்த ஒரு சுதந்திரமான ஒரு செயல்திறனை செய்து கொண்டு போவதற்காக இடமளிச்சிருக்குது. இராணுவ முகாம்களில் இருந்தும் சரி, இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளையும் வந்து இன்றைக்கு மக்களுடைய தேவை கருதி இந்த மாவீரர் தினம் நாளை கருதி இன்றைக்கு சகலதையும் விடுவித்திருக்குது. ஆகவே இந்த இடத்துல வந்து நான் ஒரு பெருமிதலை நான் கூறிக்கொள்ளணும். மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிற நேரத்தில் வந்து மாவீரர்களுடைய நினைவை தூறுவதற்கு வந்து ஒரு சந்தர்ப்பத்தை இன்றைக்கு அரசாங்கம் என்ற ரீதியில் அரசாங்கம் இன்றைக்கு வெளியிட்டிருக்குதுட்டு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழ் மக்கள் என்ற சார்பில் நானும் அதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று தான் நாங்கள் 88, 87 எங்களுடைய 50,000க்கும் மேற்பட்ட போராளிகளை இழந்த நாங்கள் அதனுடைய வேதனைகளும் அதனுடைய உண்மைத்தன்மையும் எங்களுக்கு தெரியும். அதனால் தமிழ் மக்களுடைய முழு உணர்வுகளையும் அறிந்த ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையில் மக்களுடைய ஆட்சி இன்றைக்கு மலர்கிறது. மக்களுடைய சேவைகளை செய்கிறதுக்கு இன்றைக்கு பூரணமான சுதந்திரத்தை மக்களை கொடுத்திருக்கிறாங்க. எதிர்வரும் நாட்களில் 27ஆம் தேதி மாவீரர் தினம் அமோகமாக கொண்டாடுவாங்க.
குறிப்பாக NPP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிற்பாடும் பல சட்டவிரோத தொழில்கள் இடம்பெறுகின்றன. குறிப்பாக கள்ளமண் அகழ்வு, கடற்தொழில் சுருக்கு வலை உட்பட. இது தொடர்பில் நீங்கள் என்ன நடவடிக்கை?
நிச்சயமாக அரசாங்கம் என்ற போர்வையில் அரசாங்கம் எல்லா பகுதியிலையும் வந்து தன்னுடைய வேலை திறன்களை கையாண்டு கொண்டு வருகிறது. சட்டவிரோதமாக செய்கிற தொழில் துறைகளில் இருக்கிறவர்களுக்கு வந்து வெகு நாள் ஓட முடியாது. அப்போ அது குறுகிய காலம் ஓட முடியும். என்னென்னு கேட்டால் அரசாங்கம், நாங்கள் அரச நிறுவனங்கள் இருக்குது. அரச நிறுவனத்தில் இருக்கிற அதிகாரிகள் சரியான முறையில் செயல்படுவார்களாக இருந்தால் இந்த சட்டவிரோதமான செயல்பாடுகள் அங்கு தடை செய்யப்படும். ஆகவே நாங்கள் அரச நிறுவனங்களில் இருக்கிற சில குறைபாடுகளை நாங்கள் கவனிக்க வேண்டியா இருக்குது. சட்டவிரோதமான தொழில் செய்கிறவங்களை பற்றிய ஒரு கவனத்திலையும் நாங்கள் இருக்க வேண்டியா இருக்கு. ஆகவே இது ரெண்டையும் நாங்கள் கையாளும் பொழுது கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் நிச்சயமாக இந்த சட்டவிரோதமான செயல்பாடுகள் முற்றுமுழுதாக எங்களோட நாட்டை விட்டு அகற்றப்படும் என்றதை நான் ஆணித்தரனாக கூட விரும்புகிறேன்.